அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. இன்றைக்கி எபிசோடில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பேச மிஸ் பண்ணிட்டோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரியும் விஜயும் வந்து அழகான ஒரு கான்வர்சேஷன் வச்சுருந்தாங்க. எப்போன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து காவேரியை ஸ்டேஜில், அதாவது ஒரு சேரில் உட்கார வச்சுருக்காங்க. காவேரி பக்கத்தில் வந்து விஜய் நிற்கிறாரு. அழகான விஷயங்கள் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ அழகாக இருக்க காவேரி, சூப்பராக இருக்க, என் ஆட்டு பக்கத்தில் இருக்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு அழகாக வந்து சூப்பராக வந்து காவேரியும் விஜயும் அந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கோம். அந்த டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறதுங்க, அவ்வளோ அழகாக வந்து அவங்க ரெண்டு பேர் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நம்ம விஜயும் சரி காவேரி சரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரியலாக வந்து அவங்க வந்து அதை பண்ணியிருப்பாங்க. காவேரி கூட நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, நான் எனக்கும் லட்சுமி பிரியாவுக்கும் காவேரிக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் சுவாமி என்ன சொல்லியிருப்பார், அது சுவாமிக்கும் விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு, அவருக்கும் இவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு. அதில் எனக்கு சு அதாவது சுவாமி வந்து விஜய் கேரக்டர் ப்ளே பண்ணும்போது அவ்வளோ ஒரு அழகுங்க, நேச்சுரலாக அப்படியே அப்படியே வந்து பண்ண மாதிரி இருந்தது. அதையும் விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து அழகாக அந்த இடத்த வந்து சூப்பராக எடுத்துகிட்டு போனாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன், மற்றவங்கெல்லாம் வந்து வேறு டிஸ்கஷனில் இருந்தாங்க. அந்த இது பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சுக்கவே முடியாது. அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி எபிசோடில் வந்து நான் பார்த்தேன். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ அழகான ஒரு எபிசோடு. டிவியில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது அந்த கான்வர்சேஷனேவும். நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து நடந்திருக்குங்க. அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. நம்ம அதை பற்றி அடுத்தடுத்து அடுத்தடுத்து டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? மகாநதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து அல்டிமேட்டாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அவங்களுக்காக தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம போயிட்டுருக்கு இல்லையா? சூப்பரில் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நடந்த அந்த கான்வர்சேஷன் பர்டிகுலராக அந்த கான்வர்சேஷன் அல்டிமேட்டு அடித்தூளாக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க, அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இம்மிடியட்டாக உங்களை சந்திக்கிறேன்.